Praise the Lord. நாங்கள் தொடர்ந்தும் அடிப்படை கிறிஸ்தவ உபதேசங்களை பார்த்து கொண்டு வரோம். இந்த உபதேசங்கள் எங்களோட வாழ்க்கைக்கு அத்திவாரமாக இருக்கணும். அந்த அத்திவாரம் சரியானதாக இருக்கணும். அந்த அத்திவாரத்தில் தான் எங்களோட வாழ்க்கையை கட்டுவோம். ஸோ இது சரியான இம்பார்ட்டன்ட். அப்போ நாங்கள் ஃபெய்த்தை பற்றி பார்த்துருந்தோம். விசுவாசம், எங்களோட உணர்வு, ஆண்டவர் உணர்த்துதல், எங்களுடைய அறிக்கை, எங்களோட மனம் திரும்புதல். ஸோ இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற சப்ஜெக்ட் பேப்டிசம், ஞானஸ்நானத்தை குறித்து பார்த்தோம். இன்றைக்கு பார்க்க போகிற சப்ஜெக்ட் ஜட்மெண்ட். இந்த ஜட்மெண்ட்டை குறிச்சான அண்டர்ஸ்டாண்டிங் எங்களுக்கு வரணும். அந்த விளக்கம் வராட்டி, அகெயின் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பிழையான அத்திவாரம், ஒரு நிலையில்லா அத்திவாரம், விளங்காத அத்திவாரத்தை எங்களோட வாழ்க்கையை நாங்கள் கட்டுவோம். ஸோ முதலாவது நான் இதுவும் ஒரு அடிப்படையான உபதேசம். இதை நான் காட்டுறதுக்கு நான் எபிரேயர் 6ஆம் அதிகாரத்துக்கு என்னோட கூட திரும்புமாறு உங்களோட கேட்டுக்கொள்கிறேன். ஹீப்ரூ சாப்டர் 6, அதில் இருக்குது பாருங்க, 2ஆம் வசனத்தில், ஞானஸ்நானம், விசுவாசிகளின் மேல் கைகளை வைத்தல், இறந்தோரிலிருந்து உயிர்த்தெழுப்பப்படல், நித்திய நியாய தீர்ப்பு, நித்திய நியாய தீர்ப்பு என்பவற்றின் அறிவித்தலாகிய ஆரம்ப பாடங்களை விட்டு முன்னேறி செல்வோம். ஆஃப்கோர்ஸ் எங்களுக்கு பைபிள் தெரிஞ்சாக்களுக்கு தெரியும் இது பேசிக்னு. பட் தெரியாத ஆட்களுக்கு கட்டாயம் இது தெரிஞ்சிருக்கணும். சில பேருக்கு இது ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயமா இருக்கலாம். இப்போ நான் ஒரு முறை பைபிள் ஸ்டடி கொடுக்கல, யாத்திராகமத்துக்கு பற்றி நான் பைபிள் ஸ்டடி கொடுக்க, ஜோசப்பை பற்றி, சாரி, ஆதியாகமத்தை குறித்து. அப்போ ஜோசப்பை குறித்து நான் பைபிள் ஸ்டடியில் பேசிக்கல ஒருவர் வந்து சொன்னார். அதை நான், சாரி, மன்னிக்கணும், யாத்திராகமம் மோசேயை குறித்து, யாத்திராகமம் எக்ஸடஸில் யாத்திராகமத்தில் மோசேயை குறித்து பேசுகிற அந்த மோசேயும் இயேசு கிறிஸ்துண்ட வாழ்க்கையும் கனெக்ட் பண்ண ஏன்டா சரியான சிமிலாரிட்டி. அப்போ ஒருவர், ஒரு சகோதரன் வந்து எனக்கு சொன்னார், குமார், இது எனக்கு ஆல்ரெடி தெரியும், ஆனால் நிறைய பேருக்கு அது பிரயோஜனமாக இருக்குது, எனக்கு இது நல்லா தெரியும் என்று எனக்கு வந்து சொன்னார். But something he knows but somebody else doesn't know.
ஸோ அதே மாதிரி இந்த ஸ்டடி சில பேருக்கு ஆல்ரெடி தெரிஞ்சா இருக்கலாம், பட் தெரியாதாக்களுக்கு சரியான ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். எல்லாமே எல்லாருக்கும் தெரியாது. That is why you should listen. எல்லாருமே, எனக்கும் கூட எல்லாமே தெரியாது. ஸோ நானும் மற்றாக்கள் பிரசங்கிக்கிறது கேட்கணும். ஸோ சரியான இம்பார்ட்டன்ட். ஸோ இதில் நான் எடுத்துக்காட்டினா இது அடிப்படை சத்தியம். இது வந்து எங்களோட வாழ்க்கையில் ஒரு ஃபவுண்டேஷனுக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்க. ஏன்னா சிலர் நினைக்கிறாங்க இந்த உலகத்திலேயே ஆண்டவர் எங்களை ஜட்ஜ் பண்ணிட்டார். சில பேர் சொல்கிறாங்க ரட்சிக்கப்பட்ட ஆட்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் இல்லை, நாங்கள் தேவனால் ரட்சிக்கப்பட்டபடினால எங்களுக்கு ஆக்கின தீர்ப்பு இல்லை. சில பேருக்கு அதில் நம்பிக்கையே இல்லை. மேபி they think இறந்த உடனே நாங்கள் ஸ்ட்ரைட்டாக தேவன்கிட்ட போவோம், ஸோ நியாய தீர்ப்பு இல்லை. ஸோ இதில் நாங்கள் வேதத்திலேருந்து பார்க்க போகிறோம். ஓகே, முதலாவது கேள்வி, is there a judgment according to Bible? வேதத்தின்படி நியாய தீர்ப்பு இருக்குதா? பைபிள் என்ன சொல்லுது நியாய தீர்ப்பு குறித்து? ஹீப்ரூ சாப்டர் 9, அதே புத்தகம், எபிரேயர் 9ஆம் அதிகாரம். ஹீப்ரூ சாப்டர் 9, எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துக்கு என்னோட கூட திருப்பி கொடுங்க. Hebrew chapter 9 verse 27, எபிரேயர் 9:27. ஓகே, ஒரு முறை இறப்பதும் பின்பு நியாய தீர்ப்புக்கு உள்ளாவதும் மனிதனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு எத்தனை பேருக்கு இதை நீங்கள் யோசிக்கிறீங்களோ தெரியாது. இந்த உலகத்தில் ஒன்றுமே நிரந்தரம் இல்லை. ஈவன் சர்ச்சஸ், இந்த உலகத்தில் சர்ச், ஈவன் நாங்கள் செய்கிற ஊழியங்கள் கூட நிரந்தரம் இல்லை. எங்களோட ஃபேமிலி லைஃப், எங்களோட பிள்ளைகள், எங்களோட வேலை, எங்களோட பேங்க் பேலன்ஸ், கார், வீடு, வசதி ஒன்றுமே நிரந்தரம் இல்லை. சங்கீதம் 49இல் சொல்லப்பட்டது போல, நீ மெட்டாக்களை பார்த்து அந்த இப்படி பணக்காரராக இருக்கிறவளை பார்த்து பொறாமை கொள்ளாத, ஏன்டா they gonna leave everything. அந்த அதிகாரம் சொல்லுது, அவங்கள எல்லாத்தையும் விட்டுட்டு தான் போகிறான், நீ அதால் அவங்கள பார்த்து பொறாமை கொள்ளாத. ஸோ எல்லாமே நாங்கள் காண்கிறது எல்லாமே, கண்ணால் பார்க்குறது எல்லாமே ஒரு நாளைக்கு அழிஞ்சு போகும். பட் பைபிள் எபிரேயர் 9:27 கேரண்டி பண்ணுது, ரெண்டு விஷயம் எங்களோட வாழ்க்கையில் சர்டன். அது விரும்பினாலோ விரும்பாட்டிலோ ரெண்டு விஷயம் எங்களோட வாழ்க்கையில் கட்டாயம் நடக்கும். ஒன்று மரணம், அடுத்தது ஜட்ஜ்மெண்ட்டு. ஆஃப்கோர்ஸ் மரணம் எல்லாருக்கும் வரப்போகுது. அது வந்து ரட்சிக்கப்பட்டார்களையும் சரி, ரட்சிக்கப்படாமலையும் சரி, எப்படிப்பட்டவனுக்கும் சரி, இந்த உலகத்தை விட்டு நாங்கள் ஒரு நாளே போகத்தான் போகிறோம். பட் then Bible சொல்லுது, இறப்பதும் சம்திங் எல்ஸ். பின்பு after the death, after you died, you have to face God. இங்கே தான் பிரச்சனை வரப்போகுது.
நான் எத்தனை பேரோட காய்ச்சிருக்கிறேன்னு, என் ஃப்ரெண்ட்ஸோட எத்தனை பேரோட காய்ச்சிருக்கிறேன். வாழுவோம், குடிப்போம், பூசிப்போம், எல்லாத்தையும் செய்வோம், let's party and enjoy this world, இப்படி இருந்துட்டு நாங்கள் செத்து போயிடுவோம் என்று அவங்க சொல்கிறாங்க. பட் பைபிள் தெளிவாக சொல்லுது, நாங்கள் ஜட்மெண்ட் டேக்கில் நாங்கள் தேவனுக்கு முன்னால் நிற்க போகிறோம். அங்கே தான் எல்லாருக்கும் பிரச்சனை வரப்போகுது. எல்லாரும் இந்த உலகமே முழு இந்த உலகத்தில் இப்போ இருக்கிற மாத்திரமில்லை, இனிவார சந்ததி யாராக இருந்தாலும் அவங்க ரியலைஸ் பண்ண போகிறாங்க, ஜீசஸ் ஒரு ஆள் தான் தெய்வம், அவற்றை பேர் தான் உயர்ந்தது, அவர் ஒரு ஆள் தான் கடவுள்ன்றதை அப்போ உணர போகிறாங்க. Guess what, it will be too late then. அதால தான் நீங்கள் நானும் இன்றைக்கு சத்தியத்தை மற்றாக்களுக்கு சொல்லுவோம். So it's very important to understand there is a death. It's no point of closing our eyes and say, I'm not going to die, I'm not going to die. We're going to die as a fact. Another truth, there's no point of closing our eyes and say, oh God, there's no judgment day, I don't want to be judged. It's no point of saying that. It's going to happen. It's prophesied. Bible எழுதி இருக்கு. ஸோ அதால் இதுகளை பற்றி நாங்கள் யோசித்து குழம்புறதை விட இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும். டெத்துக்கு நாங்கள் எங்களை இந்த உலகத்தை விட்டு போக போகிறோம், உங்களோட வாழ்க்கையை சரி செய்து கொள்ளணும். கோபமாக இருந்தால் கூட எங்களை வாழ்க்கையை சரி செய்து கொள்ளணும். எங்களுக்கு இச்சைகள் இருந்தால், பாவங்கள் இருந்தால் அதை சரி செய்து கொள்ளணும். ஒவ்வொரு நாளும் எங்களை டெஸ்ட் பண்ணி கொண்டு டெஸ்ட் பண்ணி சரி செய்து கொள்ளணும். எங்களை சரியாக்கி கர்த்தருக்கு முன்பு நிற்கிறதுக்கு தயாராக இருக்கணும். அடுத்தது ஜட்மெண்ட் டே. ஸோ பைபிள் கிளியராக சொல்லுது, there is a judgment day. கர்த்தர் ஒரு நாளைக்கு எங்களை நியாயத்தீர்க்க போகிறார். ஓகே, பைபிள் ஓசோ சொல்லுது யார் எங்களை நியாயத்தீர்க்க போகிறோன்னு பைபிள் சொல்லுது. யார் எங்களை நியாயத்தீர்க்க போகிறார்? யோவான் 5ஆம் அதிகாரம், John chapter 5, John chapter 5 verse 26. யோவான் 5:26. யோவான் 5ஆம் அதிகாரம் 26, John chapter 5 verse 26. எல்லாரும் பைபிள் இந்த வசனத்தை வாசிக்கணும் நாங்கள் கட்டாயம். பிதா தம்மில் தாமே நித்திய வாழ்வாய் இருப்பது போல, அதாவது தேவனுக்கு வேற சக்தி தேவையில்லை. இப்போ ஒரு பேட்டரி எடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த பேட்டரி உங்களோட வாட்சுக்கோ உங்களுடைய ஃபோனுக்கோ உங்களோட காருக்கோ அது பவரை கொடுக்குது. பட் then அந்த battery itself has to be charged by somebody else. But தேவனுக்கு அப்படி சார்ஜிங் பவர் ஒன்றும் தேவையில்லை. He exists himself. He produce power within himself. தன்னிச்சையாக செயல்படுறவர். அதே மாதிரி இயேசு சொல்றார், குமாரனும் தன்னிச்சையாக செயல்படுறவர். இதால தான் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைஞ்சாங்க. அவங்களுக்கு அக்செப்ட் பண்ணலாம் போயிட்டு, because he claimed to be God.
மகனும் தம்மில் தாமே நித்திய வாழ்வாய் இருக்கும்படி செய்கிறார். 27 verse 27, அவர் மனுமகனாய் இருப்பதால் நியாய தீர்ப்பு கொடுக்கும் அதிகாரத்தையும் பிதா அவருக்கே கொடுத்திருக்கிறார். ஸோ எங்களை ஜட்ஜ் பண்ண போறது ஜீசஸ் கிரைஸ்ட். உங்களுக்கு தெரியுமா, இன்னொரு இடத்துலயுமே அவர் மென்ஷன் பண்ணியிருக்கிறார் இயேசு கிறிஸ்து. அதே அதிகாரம் 22ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா அமேசிங். மேலும் பிதா ஒருவரையும் நியாயம் தீர்ப்பதில்லை. பிதா வந்து ஒரு காலம் நியாயம் தீர்க்க போறதில்லை. Basically you not gonna speak to the Father. Father உங்களோட பேசவே மாட்டார். The voice heard, பிதாவோட குமாரனோட பேசின அந்த வாய்ஸ் எங்களுக்கு வராது. We gonna be dealing with Jesus Christ. So மேலும் பிதா ஒருவரை நியாயம் தீர்ப்பதில்லை, நியாய தீர்ப்பை கொடுக்கும் வேலை முழுவதையும் மகனிடமே ஒப்பு கொடுத்திருக்கார். Because he seen things, he came to the earth, he experienced everything, and he lived for God, and he accomplished that which God gave, and he fulfilled Father's will. So he's capable and he is the only one qualified. Like அந்த ரெவலேஷன்ல பார்க்குறோம், இந்த புத்தகத்தை திறக்கிறதுக்கு ஒரு இல்லைன்னு அழுதுன்னு சொல்றான் யோவான். பட் then இதோ யூதாவின் சிங்கம் இயேசு கிறிஸ்து வந்து அந்த புத்தகத்தை திறக்கிறான்னு நான் பார்க்குறோம். So he is the only one qualified. Therefore he is the only one can judge, and he knows our motives. உங்களோட இதயத்திலும் எந்த இதயத்திலும் இருக்கிற தெரியும். So we gonna have to face him one day, Jesus Christ. So இயேசு கிறிஸ்து தான் எங்களை கடைசியில் நியாயம் தீர்க்க போகிறார். ஓகே, இப்போ பைபிளில் இது பைபிள் ஸ்டடியாக இருக்கிறபடினால பைபிளில் ரெண்டு மூணு இடத்துல கன்னடத்தில் ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி வருது. இயேசு கிறிஸ்து 15ஆம் அதிகாரத்தில், யோவான் 15ஆம் அதிகாரத்தில் சொல்கிறார், பரிசுத்தாவியானவர் உங்களை நியாயம் தீர்ப்பார், பரிசுத்தாவியானவர் உங்களுக்கு டீச் பண்ணுவார் நியாய தீர்ப்பை குறித்து. பட் then வேறு இடங்களில் மெயினான ஏரியாவில் பைபிள் ஒரு யூனிக்கான பேசேஜ்கள், வித்தியாசமான பேசேஜ் வந்து ஜட்ஜ்மெண்ட்டை குறித்து இருக்குது, நியாய தீர்ப்பை குறித்து இருக்குது. ஸோ அதை நாங்கள் பார்க்க போகிறோம். முதலாக என்னோட கூட திருப்பிக்கொள்ளும் 2 கொரிந்தியர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். Second Corinthian chapter 5 verse 10. 2 கொரிந்தியர் 5 10. மேபி நான் 9லேருந்து வாசிக்கணும், கனெக்ட் பண்ணப்படும் நினைக்கிறேன் அது. Okay, Second Corinthian chapter 5 verse 9 and 10. 2 கொரிந்தியர் 5 9 10. ஆகவே நாங்கள் உடலில் குடியிருந்தாலும் அல்லது உடலை விட்டு வெளியே போனாலும் அவருக்கு பிரியமாய் வாழ்வதையே எங்கள் குறிக்கோளாக்குறோம். எங்களை ஏம் வந்து பவுல் சொல்கிறார், நாங்கள் இறந்தாலும் உயிரோட வாழ்ந்தாலும் என்ன நடந்தாலும் எங்களோட மெயின் கோல் வந்து எப்படி இருக்கணும்னா இயேசுக்காண்டி நாங்கள் வாழணும். That's it, அவ்வளோதான். வேறு மிச்சம் நாங்கள் செய்கிற உலகத்துக்கு காரியங்களை செய்கிறோம், பட் அதெல்லாம் secondary. So primary goal is to live for God, live for Jesus. Then அதை சொல்லிட்டாங்கள சொல்கிறார், ஏனெனில் because இதான் ரீசன். ஏனெனில் நாம் எல்லோருமே கிறிஸ்துவின் நியாய தீர்ப்பின் அரியணைக்கு முன்பாக நிற்க வேண்டும். அப்பொழுது நாம் ஒவ்வொருவரும் உடலில் குடியிருந்த போது செய்த நன்மையானாலும் தீமையானாலும் அவற்றுக்கு ஏற்ற பலனை பெற்றுக்கொள்வோம். இதில் நாங்கள் பார்க்குறோம், கிறிஸ்துவின் நியாயசனத்துக்கு அரியணைக்கு முன்பாக வரணும். ஸோ இந்த ஜட்மெண்ட் வந்து நாங்கள் செய்த பலன். இது கிறிஸ்தவர்களுக்கு, கிறிஸ்தவர்களை ஜட்ஜ் பண்ணுறது. எல்லா கிறிஸ்டியன்ஸும் தேவனுக்கு முன்பாக நாங்கள் நிற்க போகிறோம். நாங்கள் ரியலைஸ் பண்ணுறோம் இல்லை, ஆண்டவர் எங்களுக்கு பெரிய பொறுப்புகளை கொடுத்துருக்கிறார். அது நாங்கள் சில சொல்லாமல் இது எனக்கு சின்ன பொறுப்பு. எல்லாரும் மைண்ட்லேயும் இருக்கிற சபை நடத்துறது, ப்ரீச் பண்ணுறது, வர்ஷிப் செய்கிறது, அதுதான் ஊழியம். அப்படி இல்லை. நீங்கள் ஒரு ஆளை கேர் பண்ணுறது, அவருக்கான ஜபிக்கிறது, ஒருத்தனுக்கு உதவி செய்கிறது எல்லாமே ஊழியம். இதுகள் எல்லாமே ஆண்டவரால் அப்ரூவ் பண்ணப்பட்ட விஷயங்கள். ரோமர் புத்தகத்தில் நான் வாசிக்கிறோம், பிலிப்பியரில் வாசிக்கிறோம். ஆண்டவர் வந்து எங்களுக்கு கொடுத்த எல்லா பொறுப்புகளுமே முக்கியம். ஒன்றை நாங்கள் மிகைப்படுத்தி ஒன்றை நாங்கள் சின்ன நாக்கையில். அப்போ ஆண்டவர் நிறைய பொறுப்புகள் எங்களுக்கு கொடுத்துருக்கிறார். இப்போ அக்கவுண்ட்ஸ் நாங்கள் சப்மிட் பண்ணணும். எக்ஸாக்ட்லி ஒரு கம்பெனியில் எல்லா ஃபைனான்ஸ் எல்லாம் டீல் பண்ணி வரவு செலவு எல்லாத்தையும் முடித்து கடைசியில் ஃபைனான்சியல் இயர்னு சொல்லுவாங்க. நான் நினைக்கிறேன் இந்த கண்ட்ரியில் ஏப்ரல், இந்த ஏப்ரல் டைம் வார டைமில் எல்லாருக்கும் பேனிக். ஏன்னா எல்லாம் சப்மிட் பண்ணணும். இப்போ எனக்கு டேக்ஸ் வருது, டேக்ஸ் வந்து டிசம்பர் 31க்கு முதல் நான் பே பண்ணணும். அப்போ எனக்கு வந்து ஒரு ப்ரெஷர் மாதிரி, அந்த டேக்ஸை நான் 31ஆம் தேதிக்குள்ளே பே பண்ணிட்டு எனக்கு பெனால்ட்டி அடிப்பாங்க. ஸோ அதை நான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஹெச்எம்ஆர்சி வந்து அப்படியா நாட்களை சரியாக ஸ்ட்ரிக்டாக நடத்துவாங்க. ஸோ உலகத்தில் இருக்கிற இந்த அக்கவுண்ட்ஸோ இந்த ஃபைனான்சியல் சிஸ்டத்துலேயே கடைசியில் ஒரு பொறுப்பு கொடுக்குற, கடைசியில் ஒரு ஒப்பு கொடுக்குற ஒரு சிஸ்டம் இருக்குன்னு சொன்னால் நினைக்கிறீங்களா நீங்கள் தேவனங்களை எல்லாத்தையும் கொடுத்து போடு, பொறுப்பு எல்லாத்தையும் கொடுத்துட்டு கண்ணை மூடிக்கணும், சரி ஓகே பிரச்சனை இல்லை இருப்பேன் நினைக்கிறீங்களா? That is far serious, far more serious than the earthly accounts. இந்த உலகத்தில் நான் முதல் சொன்ன மாதிரி இந்த உலகத்தில் இந்த ஃபைனான்ஸ் இது காசுகள் சொத்துகள் எல்லாம் அழிஞ்சு போயிடும். But word of God, eternal word of God, அது என்னுடைய வார்த்தை அழிந்து போகான்னு இயேசு கிறிஸ்து சொன்னார். So be careful. I know this is for the knowledge, but knowledge, if you don't act upon knowledge, that's a waste.
நாலேஜ் நல்லது, பைபிள் நாலேஜ் நல்லது, அதான் நாங்கள் பார்க்குறோம் வேதத்து கூட. பட் இந்த பைபிள் ஸ்டடி மெயின் ரீசன் நான் திருப்பி திருப்பி சொல்கிறோம், இந்த நாலேஜை வச்சு நாங்கள் if you don't act towards that, is pointless. We wasting our time. இந்த டைமில் நாங்கள் வேறு ஏதாவது செய்யலாம். You can eat, you can sleep, because if you don't do that, it's waste of time. அதாவது if you don't do தட்னு சொன்னால் இந்த வசனத்தை கேட்டு நாங்கள் அதன்படி செய்யாட்டி. ஸோ அந்த நியாய தீர்ப்பு வந்து கிறிஸ்தவர்களுக்கு. ஸோ இன்னொரு வசனத்தை நான் காட்ட விரும்புகிறேன். 1 கொரிந்தியர் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். 1 கொரிந்தியர் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். First Corinthians chapter 3 verse 12. Okay, இதான் நான் சொன்னேன் எங்களுக்கு கொடுத்த பொறுப்பு. Verse 12. எவனாவது இந்த அத்திவாரத்தின் மேல் கட்டும்போது தங்கம், வெள்ளி, மாணிக்க கற்கள், மரம், புல் அல்லது வைக்கோல் கொண்டு கட்டலாம். Verse 13. ஆனால் கிறிஸ்துவின் நாளிலே, ஜட்மெண்ட் டே, அவனுடைய வேலைப்பாடு உண்மையாகவே எப்படியானது என்பது வெளிப்படும். அது நெருப்பினால் வெளிப்படுத்தப்படும். மேலும் ஒவ்வொரு மனிதனுடைய வேலையில் தரம் நெருப்பு பரிசோதிக்கும். It's guaranteed. ஆண்டவர் நாங்கள் செய்த செயல்களை நிறுத்து பார்க்க போகிறேன், மெஷர் பண்ண போகிறேன். ஸோ இதில் வேறு வேறு மெட்டீரியல்ஸை பார்க்குறோம். அந்த அர்த்தம் வந்து இப்போ சில பேர் பெரிய ஊழியங்கள் செய்யலாம், சில பேர் சின்ன ஊழியங்கள் செய்யலாம். ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி. ஸோ அந்த ஊழியத்தின் சைஸ் ஆண்டவர் பார்க்கல, அதான் வேறு வேறு material. But then quality, notice the word, தரம், குவாலிட்டி, வேலையின் தரத்தை. லாஸ்ட் போர்ஷன், verse 13, வேலையின் தரம், குவாலிட்டி, not வேலை, the work இல்லை, not work itself, the quality of the work. அதாவது எப்படி செய்யுங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த உலகத்தில் இன்றைக்கு நிறைய பேர் சர்ச் நிரம்பி வழியுது, மெகா சர்ச்சஸ், நிறைய பேர் நிறைய பாஸ்டர் மேலே ஃபாலோ பண்ணுறாங்க. But according to them, they have to have a big congregation. That is their Christianity. இண்டிவிஜுவலாக ஆக்கிட்ட போய் கேட்டிங்கன்னு சொன்னால் அவங்களோட வாழ்க்கை ரட்சிக்கப்படாதவங்களோட கேவலமாக இருக்கும். Is that what the Bible says? No, it says will test the quality, not the quantity. Quality. இவ்வளவு பேர் இல்லை சர்ச்சில், ஒரு 10 பேர் இருந்தாலும் 10 பேர் எப்படி வாழ்ந்தாங்க, இதைத்தான் ஆண்டவர் டெஸ்ட் பண்ண போகிறார். ஸோ இது வந்து இம்பார்ட்டன்ட். இது கிறிஸ்தவர்களுக்குரிய ஜட்மெண்ட். அடுத்தது ஆண்டவர் நேஷன்ஸ் நியாயம் தீர்க்க போகிறார். மத்தேயு 25ஆம் அதிகாரம், உலகத்தில் இருக்கிற ஜனங்களை தேவன் நியாயம் தீர்க்க போகிறார். மத்தேயு 25, மத்தேயு சாப்டர் 25, உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்ச பகுதி, 31.
Matthew chapter 25 verse 31. Okay, ஒரு சில வசனங்கள் நான் வாசிக்கிறேன். Since is Bible study, I will read the verses. மனுமகன் தனது மகிமையில் <clears throat> வரும்போது தூதர்கள் எல்லாரும் அவருடன் வருவார்கள். அவர் பரலோக மகிமையை தமது அரியணையில் அமர்ந்திருப்பார். See, his judgment day. <clears throat> எல்லா இனங்களும், சி நேஷன்ஸ், இது வந்து ஒவ்வொரு இனங்கள் அவருக்கு முன்பாக ஒன்று சேர்க்கப்படுவார்கள். மேய்ப்பன் ஒருவன் வெள்ளாடுகளிலிருந்து செம்மறியாடுகளை பிரிப்பது போல் மக்களையும் அவர் ஒருவரிலிருந்து ஒருவரை வேறு பிரிப்பார். அவர் செம்மறியாடுகளை தமது வலது பக்கத்தில் நிறுத்துவார், வெள்ளாடுகளை தமது இடது பக்கத்தில் நிறுத்துவார். அப்பொழுது அரசர் வலது பக்கத்தில் நின்றவர்களை பார்த்து, என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உங்கள் உரிமையை பெற்றுக்கொள்ளுங்கள். It's like judging the nation, உலகத்தில் இருக்கிற இனங்களை. இது உலகம் படைக்கப்பட்டதிலிருந்தே உங்களுக்காக ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிறது, பட்டிருக்கிற அரசு. இது வந்து கிறிஸ்தவர்களை துன்புறுத்தினாக்களுக்கு இட்டர்னல் பனிஷ்மெண்ட். ஓகே, இது வந்து செப்பரேட். கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தினாக்களுக்கு இட்டர்னல் பனிஷ்மெண்ட். ஸோ இது வந்து செகண்ட் ஆர்டர், ஜட்மெண்ட் ஆர்டரில் இது செகண்ட். ஓகே, இது வந்து என்னால் ப்ரூவ் பண்ணல. நான் பிள்ளைன்னு சொன்னால் பரலோகத்தில் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன். But I believe this is second one, but that doesn't matter, but it's gonna happen. இது வந்து கிறிஸ்தவர்களை, என்னுடையவர் என்று சொன்னால் கிறிஸ்தவர்களை மற்றாக்கள் எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க. So is gonna judge the nations. எப்படி நீங்கள் கிறிஸ்தவர்களை ட்ரீட் பண்ணினீங்க? அண்ட் அவர் சொல்ல, நான் பசியாக இருந்தேன், சாப்பாடு நீங்கள் உடுப்பு இல்லாமல் இருந்தேன், நிர்வாணியாக இருந்தேன், நீங்கள் எனக்கு உடை கொடுத்தீர்கள், புருஷனில் இருந்தேன் வந்து சந்திச்சிங்கன்னு சொல்கிறார். அவங்களுக்கு இப்போ நாங்கள் அப்படி உங்களை கண்டவன் சொன்னார். அதுக்கு அரசர் verse 40, நான் உங்களுக்கு உண்மையை சொல்கிறேன், எனது சகோதரர்களை, see my brothers, எனது சகோதரர்கள் மிக சிறியவர்களாகிய இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று பதில். ஸோ இங்கே தான் ஆண்டவர் கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தினார்கள் தெரியுமா? இந்தியாவிலெல்லாம் கன பேர் உயிரோடு எரிச்சிருக்கிறாங்க. ஒரு ஃபேமிலியை கூட, அந்த ஆஸ்திரேலியன் பாஸ்டர் ஃபேமிலியை கூட ஜீப்பில் வச்சு உயிரோடையே கொளுத்தி இருக்கிறாங்க. பாகிஸ்தானில் கொலை செய்கிறார்கள் கிறிஸ்தவர்களை, ஆப்கானிஸ்தானில் கொலை செய்கிறார்கள், நைஜீரியாவில் கொலை செய்கிறார்கள், கொங்கோவில் கொலை செய்கிறார்கள், சைனாவில் நடக்குது, எல்லா இடமும் பரவாயில்ல, எல்லா இடமும் கிறிஸ்தவர்களை கொலை செய்கிறாங்க. இந்த name of Jesus, because of the name of Jesus they being killed. அப்போ இதை இதை ஆண்டவர் எடுத்து பார்க்க போகிறார். He's going to check everything and he going to say, oh, நீங்கள் என்ற சகோதரர்களை இப்படி ட்ரீட் பண்ணியிருக்கீங்க, go to the eternal punishment. Yes, இது நாங்கள் நம்புகிறோமோ நம்ப இல்லையோ, ஆண்டவர் இப்படியா நாட்களை தன்னை சிங்காசனத்துக்கு முன்பாக நிறுத்தி, ஏய், இப்படி என்ற சகோதரர்களை ஏன் ட்ரீட் பண்ணீங்க, so you be condemned, நீங்கள் வந்து போங்க டேம்னேஷன், அழிவுக்கு போங்கன்னு ஆண்டவர் சொல்ல போகிறார். ஸோ இது வந்து நேஷனை ஜட்ஜ் பண்ணுறது, வெள்ளாடு செம்மறியாடு பிரிவு. ரைட், ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் பைபிள் சொல்லுது. Revelation chapter 20, Revelation chapter 20 verse 11, வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். Revelation chapter 20 verse 11. இது வந்து வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு, கிரேட் ஒயிட் த்ரோன் ஜட்ஜ்மெண்ட் என்று நாங்கள் பார்க்கணும். இது வந்து இயேசு கிறிஸ்துவை ரிஜெக்ட் பண்ணாக்கள், இயேசு கிறிஸ்துவை கம்ப்ளீட்டாக மறுதளிச்சாக்கள், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதாக்கள். பின்பு நான் 11ஆம் வசனத்தின் பின்பு நான் பெரிய வெண்மையான அரியணை ஒன்றை கண்டேன், அதில் அமர்ந்திருக்கிறவரையும் நான் கண்டேன். பூமியும் வானம் அவர் முன்னிலிருந்து விலகி ஓடின. வானம் பூமியதையும் ஆண்டவர் கடைசியில் அழிக்கப் போகிறார். அவற்றுக்கு இடமில் ஒன்றும் இருக்கவில்லை. பின்பு நான் இறந்தவர்களை கண்டேன். அவர் பெரியோரும் சிறியோருமாய் அந்த அரியணைக்கு முன்பாக நின்றார்கள். புத்தகங்கள் திறக்கப்பட்டன. இன்னொரு புத்தகமும் திறக்கப்பட்டது. இது வாழ்வின் புத்தகம், புக் ஆஃப் லைஃப், வாழ்வின் புத்தகம். புத்தகங்களிலே எழுதப்பட்டிருந்தபடி அவர் செய்தவர்களுக்காக ஏற்ற நியாய தீர்ப்பு இறந்தவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. Hold on, is God writing everything? I don't know. இந்த நான் விளயம் கொண்ட அளவு எனக்கு பெரிய நாலேஜ் இல்லை Bible, but simply I understand he is recording everything. How, where, I don't know. எங்கே வச்சிருக்காத புத்தகம் எங்களுக்கு தெரியாது. பட் வாழ்வின் புத்தகங்களில் எழுதப்பட்டிருந்தபடி அவர்கள் செய்த எல்லாவற்றுக்காக ஏற்ற தீர்ப்பு. ஸோ ஆண்டவர், I don't know, நாங்கள் நினைக்கிற மாதிரி சில வேளையில் பேனை புத்தகம் அப்படி இருக்காது. You know, God probably can remember everything. கடலில் இறந்தவர்களை, 13ஆம் வசனம், கடல் ஒப்பு கொடுத்தது. மரணமும் பாதாளமும் அவர்களுக்குள் கிடந்தவர்களை ஒப்பு கொடுத்தது.
ஒவ்வொருவனுக்கும் அவன் செய்ததுக்கு ஏற்றதாகவே நியாய தீர்ப்பு கொடுக்கப்படும். ஸோ இது கிரேட் ஒயிட் த்ரோன் ஜட்மெண்ட். இது ரிஜெக்ட் பண்ணாக்கள் அவிசுவாசி இருக்கும். பின்பு மரணமும் பாதாளமும் நெருப்பு கடலில் தள்ளி. இதுதான் உண்மையான ஹெல். இதில் இருக்க இந்த நெருப்பு பாதாளம் தான் உண்மையான ஹெல். உங்களுக்கு ஞாபகம் இருக்கு, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அந்த ஐஸ்வர்யவான் லாசர், அந்த ஐஸ்வர்யவான் வேதனைப்படுற இடம், அது வந்து ஹெல் இல்லை, அது வந்து டெம்பரரி ஹெல். இதுதான் உண்மையான பெர்மனன்ட் ஹெல். கடைசியில் நெருப்பு கடலில் இரண்டாம் மரணம். இந்த நெருப்பு கடலை இரண்டாம், ஸோ செகண்ட் டெத், இந்த நெருப்பு கடலில் அவங்க தள்ளப்படுவாங்க. ஸோ எகெயின் அந்த புத்தகம் என்று சொல்லுவேன், நாங்கள் நிற்கிற மாதிரி புத்தகமாக இருக்காது, பேனை பென்சில் பேப்பர் மாதிரி இருக்காது. பட் எகெயின் நெருப்பு கடல் நாங்கள் நினைக்கிற மாதிரி இருக்காது. பட் உலகத்து லாங்குவேஜ், ஏர்த்து லாங்குவேஜ், ஏர்த்தில் இருக்கிற அந்த லாங்குவேஜை அவங்க கட்டாயம் இதில் போட்டால் தான் எங்களுக்கு ஓரளவு விளங்கும். பட் சம்திங் is serious என்னை பொறுத்த வரைக்கும். இது நான் விளங்கி கொண்ட அளவில் அந்த நெருப்பு கடல்ன்ற வந்து இதை விட இதில் நான் வாசிக்க விட பயங்கரமாக இருக்கும். ஸோ எங்களுக்கு ஒரு உடல் கொடுக்கப்படும், அந்த உடல் வந்து அழியாது. இப்படியே நாங்கள் நெருப்பில் விழுந்தால் சில நாங்கள் கறி செத்து போயிடுவோம். பட் எங்களோட உடல் அழியாத ஒரு உடல். ஏனெண்டா அந்த பனிஷ்மெண்ட் ஹேஸ் லாஸ்ட் இட்டர்னலி, கடைசி வரைக்கும் அந்த பனிஷ்மெண்ட் இருக்கும். ஸோ இந்த ஜட்மெண்ட் என்றது வந்து பைபிளில் சொல்லப்பட்ட விஷயம். அதுக்கு பிறகு ஆண்டவர் நியூ ஹெவன் நியூ ஏர்த்தை உண்டாக்குற, புதிய வானத்தையும் புதிய பூமியையும் உண்டாக்குறார். ஸோ சகோதர சகோதரிகளே, இது பெரிய சப்ஜெக்ட், பட் இது ஒரு ஃபவுண்டேஷன். இது வந்து ஒரு அடித்தளமாக இருக்கிறபடினால நான் வசனங்களை எடுத்து நான் உங்களுக்கு சொன்னேன். நான் இதில் இருந்து நாங்கள் சத்தியங்கள், நிறைய சத்தியங்களை நீங்கள் பர்சனல் லைஃப்பில் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். பட் I explained judgement வந்து எப்படி இருக்கும், அது யார் யாருக்கு இருக்கும், என்ன ஸ்டேஜஸ் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தேன். நான் எப்படி இருக்கும், யார் அதை செய்வார், பைபிள் சொல்லுதான்றதை நான் சொன்னேன். ஸோ இது ஃபவுண்டேஷன். இதிலேருந்து நாங்கள் ஜட்ஜ்மெண்ட்டை நாங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். ஸோ இந்த பைபிள் ஸ்டடியை நான் முடிச்சு வைப்போம். இந்த வேளையில ஜெபிப்போம். கர்த்தர் எங்களுக்கு நிறைய வெளிப்படுத்துவார். கர்த்தர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். பைபிள் சொல்லுது, வேதத்தை ஆராய்ந்து பார்க்கிறீர்களே இயேசுக்கு சொன்னார். நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆராயணும். இதில் தங்கியிருக்கக்கூடாது. இந்த பைபிள் ஸ்டடியில் தனியாக நாங்கள் ஆராயணும். Let's pray. நாங்கள் ஜெபிப்போம். பிதாவே, இந்த நேரத்துக்காக எங்களை துதிக்கிறோம். உங்களுடைய வார்த்தைகளுக்காக நன்றி. உங்களுடைய வார்த்தைகளை நாங்கள் சுவாமி தேனிலும் தெளிதேனிலும் மதுரமானது நம்முடைய வேதம் சொல்லுகிறது சுவாமி. அப்படியான ஒரு வேதத்தை நாங்கள் கையிலே வைத்துக்கொண்டு சுவாமி அதை வாசிக்காதபடி, அதை ஆராயாதபடி, அதை தியானிக்காதபடி நாங்கள் இருக்கக்கூடாது சுவாமி. எங்களுக்கு அப்படியான இன்னும் ஆர்வத்தை தாரும் ஆண்டவரே. உம்முடைய வேதமே கடைசி நாட்களில் எங்களை கொண்டு நடத்த போகிறது ஆண்டவரே. உம்முடைய வேதத்துக்காக நன்றி. நீர் அனுப்பின ஜீசஸ் கிரைஸ்ட் இயேசு கிறிஸ்துக்காக நன்றி. உம்முடைய பரிசுத்தாவியானவருக்காக நன்றி ஆண்டவரே. நீ தந்த எல்லா விதமான ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினால பொறுத்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you.